ஆசியால் ஜீவசித்தர்கள் ஆசி கிடைக்குமாக. நன்றி.
கான்மீக தாசர்களே, பேரன்பு வந்தனம். ஜீவ சித்தர்கள் அருளுடன் கலியுக குரு வழங்கும் சக்கரக்கிரியா சாதனா. இந்த சாதனாவில் நீங்கள் கவனிக்கும் உணர்வுடன் இருப்பதை மட்டும் செய்யுங்கள், போதும். 7 சக்கரங்களுக்கான இந்த சாதனா உங்களை பரிபூர்ண நிலையை நிச்சயமாக அடைய வைக்கும் என்று இதயபூர்வமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்கின்றேன். மூலாதார சக்கரம், உள்மூச்சு, கும்பகம். என்னுடைய மூலாதார சக்கரம் சமநிலை அடைவதை உணர்கின்றேன். சூரியகாந்தி பூவின் வாசனையை நுகர்ந்து உணர்கின்றேன். உண்மையை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் தன்மை என்னுள் மலர்கின்றது. வெளிமூச்சு. ஜீவசித்தர்கள் அருளும் கலியுக குருவின் ஆசியும் என்னுள் கான்மிக தன்மையை மலர வைக்கின்றது. சுவாதிஷ்டான சக்கரம், உள்மூச்சு, கும்பகம். என்னுடைய சுவாதிஷ்டான சக்கரம் சமநிலை அடைவதை உணர்கின்றேன். தூய பசும்பாலை சுவைத்து பெறும் உணர்வை உணர்கின்றேன். தைரியம் இயல்பாக என்னுள் ஊற்றாக பெருக்கெடுத்து வருவதையும் உணர்கின்றேன். வெளிமூச்சு. மணிப்பூரக சக்கரம், உள்மூச்சு, கும்பகம். என்னுடைய மணிப்பூரக சக்கரம் சமநிலை அடைந்து வருவதை உணர்கின்றேன். நன்றாக பழுத்த தக்காளி பழத்தை என்னுடைய இரண்டு கண்களால் பார்த்து பார்வையால் உணர்கின்றேன். சந்தோஷமான உணர்வு இப்போது என்னை இதமாக உணர வைத்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமான உணர்வு இப்போது என்னை இதமாக உணர வைத்து கொண்டிருக்கிறது. வெளிமூச்சு. அநாகத சக்கரம். உள்மூச்சு. கும்பகம். என்னுடைய அநாகத சக்கரம் அதன் இயல்பான சமநிலையை அடைந்து வருவதை உணர்கின்றேன். மங்களகரமான சாம்பிராணி புகை என்னுடைய முழு உடலையும் சூழ்ந்து நறுமணத்தை தந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அன்பை இதயபூர்வமாக உணர்கின்றேன். இதயபூர்வமாக ஆழ்ந்து உணர்கின்றேன். வெளிமூச்சு. விசுத்தி சக்கரம். உள்மூச்சு. கும்பகம். என்னுடைய விசுத்தி சக்கரம் சமநிலையில் இயங்குவதை உணர்கின்றேன். இடி மின்னலுக்கு முந்தைய உருளும் சத்தத்தை ஆகாயத்தில் இருந்து உணர்கின்றேன். என்னுடைய தனித்தன்மை படைப்பாற்றலாக மலர்ந்து என்னை இயக்கி வருவதை உணர்கின்றேன். வெளிமூச்சு. ஆக்கினை சக்கரம். உள்மூச்சு. கும்பகம். என்னுடைய ஆக்கினை சக்கரம் சமநிலையில் இயங்குவதை உணர்கின்றேன். வெண்ணிறமான தூய ஒளி வெளிச்சம் அணுத்துகள்களாக என்னுடைய அகத்திலும் புறத்திலும் முழுமையாக வெளிப்பட்டு கொண்டே இருப்பதை உணர்கின்றேன். முழுமையாக வெளிப்பட்டு கொண்டே இருப்பதை உணர்கின்றேன். எளிமையும் சுதந்திரமான மனோபாவமும் என்னை இப்போது ஏகாந்தமாக உணர வைக்கின்றது. வெளிமூச்சு துரிய சக்கரம், உள்மூச்சு கும்பகம். என்னுடைய துரிய சக்கரம் சமநிலையில் இயங்குவதை உணர்கின்றேன். என்னுடைய உச்சம் தலையில் முழுவதுமாக 1000 இதழ் தங்கத் தாமரை மொட்டாக இருந்து மெது மெதுவாக ஜொலிப்புடன் மலர்வதை உணர்கின்றேன். உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை உடல் முழுவதும் ஒரு பூரிப்பான இதமான உணர்வை பெற்று வருகின்றேன். அகத்திலும் புறத்திலும் நன்றியுணர்வு என்னை முழுமையாக ஆளுமை செய்கின்றது. ஜீவசித்தர்களுக்கு நன்றி, கலியுக குருவிற்கு நன்றி, கான்மீகத்திற்கு நன்றி. கான்மீக தாசர்களே, 7 சக்கரங்களுக்கான சாதனாவை உணர்வுபூர்வமாக பயின்றுள்ளீர்கள். ஆழ்ந்த சுவாசம் 5 முறை மிக மெதுவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு. அப்படியே இதமாக இதமாக அமைதியாக இருப்பு நிலையிலே இருங்கள்.
ஒரு ஆழ்ந்த சுகமான ஏகாந்த உணர்வை உணருங்கள். ஆழ்ந்த சுகமான ஏகாந்தமான உணர்வை உணருங்கள். மெதுவாக இயல்பு நிலைக்கு வாருங்கள். இடது பக்கம் திரும்பிக் கொண்டு வலது கையை முன்புறம் வைத்து மெதுவாக, மிக மெதுவாக எழுந்து பத்ம ஆசனத்தில் அமருங்கள். ஜீவசித்தர்கள் ஆசியும் கலியுக குருவின் அன்பும் உங்களிடம் கான்மீகத்தன்மையை மலர வைக்கட்டும். ஜீவசித்தர்களே போற்றி, குருமுனியே போற்றி, சாக்கியமுனியே போற்றி. ஓம் சாந்தி சாந்தி.